தற்போது குழந்தை உயிரிழப்பு குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். மதுரை கே கே நகர் பகுதியில் செயல்படும் மழலையர் பள்ளியில் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்த குழந்தை உயிரிழப்பு குறித்து தற்போது மழலையர் பள்ளியினுடைய தாளாளர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரை கே கே நகர் பகுதியில் செயல்படும் மழலையர் பள்ளியில் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இந்நிலையில் தற்போது மழலையர் பள்ளியினுடைய தாளாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிகவும் அலட்சியமாக செயல்பட்ட மழலையர் பள்ளியினுடைய தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து குழந்தை உயிரிழந்த நிலையில் தற்போது பள்ளி தாளாளர் திவ்யா கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் நான்கு ஆசிரியர்களிடம் தற்போது காவல்துறையினர் விசாரித்து வரக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த மேலும் தரவுகளோடு மதுரையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தற்போது இந்த கைது நடவடிக்கை குறித்தான கூடுதல் விவரங்கள் சல்மான்.
மதுரை கே கே நகர் பகுதியில் செல் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிண்டர் கார்டன் பிளே ஸ்கூலில் படித்து வந்த நான்கு வயது சிறுமியான ஆருத்ரா என்பவர் இன்று காலை விளையாடி கொண்டிருந்த போது அந்த பள்ளி வளாகத்தில் திறந்த நிலையில் கிடந்த தண்ணீர் தொட்டியில் விழுந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தீயணைப்புத் துறையினர் அவரது அவரை உடலை மீட்டு அவரது சிகிச்சைக்காக அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்தாக முதற்கட்டமாக பள்ளி தாளாளர் திவ்யா மற்றும் அந்த நேரத்தில் பணியில் இருந்த நான்கு ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்களிடம் இந்த பள்ளி அனுமதி அனுமதியுடன் செயல்படுகிறதா, உரிய அங்கீகாரம் பெறப்பட்டிருக்கிறதா, அதே போன்று கோடை காலத்தில் இது போன்ற பள்ளிகள் செயல்படுவதற்கான அனுமதி எதுவும் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறித்தான விசாரணை நடத்தப்படுகிறது. அதே போன்று அந்த பள்ளியில் சிறுமிகள் விளையாடி கொண்டிருக்கும் போது அதற்கான பணியாளர்கள் எப்போதுமே உடன் இருப்பார்கள். ஆனால் அது போன்று இல்லாத ஒரு சூழலில் தான் பள்ளி வளாகத்தில் இது போன்ற திறந்த நிலையில் கிடந்த தண்ணீர் தொட்டியில் உயிரிழந்த நிலையில் இது போன்ற அலட்சியமாக செயல்பட்டது ஏன் என்பது குறித்தான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக அந்த பள்ளியில் செயல்படு செயல்பட்டதில் ஏதேனும் விதிமீறல்கள் இருப்பதற்கு இருக்கிறதா என்பது குறித்தாக தற்பொழுது அண்ணாநகர் காவல்துறையினர் பள்ளி தாளாளர் திவ்யா உள்ளிட்டோரை ஆசிரியர்களையும் கைது செய்து அழைத்து சென்றுதான் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அந்த பள்ளி சிறுமியினுடைய பெற்றோர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபடி அவர்கள் இது போன்ற பள்ளி நிர்வாகம் அலட்சியமாக செயல்பட்டதால் தான் தங்களது மகள் உயிரிழந்ததாக அவர்கள் வேதனையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலத்தில் தொடர்ச்சியாக அந்த விபத்து தொடர்பான ஒரு சிறுமி உயிரிழந்தது தொடர்பாகவும் தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி மேற்கொண்டு வருகிறார்கள். சூர்யா.
மிகவும் அலட்சியமாக செயல்பட்ட பள்ளியில் குழந்தையினுடைய உயிரிழப்புக்கு பிறகு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் கைது நடவடிக்கை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.